இன்னும் நான் தெளிவாக சொல்றேன். பகவத்கீதையே என்ன சொல்லுதுன்னா, நீங்க எவ்வளோ பக்தியா என்ன சாமி கும்பிட்டாலும் நீங்க சொர்க்கத்துக்குலாம் போக முடியாது.
ம் ம்.
அதுக்கு குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கு.
ஓ, பகவத்கீதையிலே இருக்கா?
ஆமா, அதுலயே இருக்கு.
சொர்க்கத்துக்கு போக முடியாது. ஒரு இந்து எவ்வளவு சாமி கும்பிட்டாலும் போக முடியாது.
போக முடியாது, போக முடியாது.
ஏன்?
அதுக்கு ப்ரொமோஷன் கிரேட் இருக்குங்க.
சரி
அதாவது நீங்க வந்து முதல்ல பிறக்கும் பூமியில் வந்து பிறக்கும் போது எப்படி பிறக்குறீங்கன்னா, ஒரு சூத்திர பெண்ணாக பிறக்குறீங்க.
சரி.
எல்லாருமே சூத்திர பெண்ணாக முதல்ல பிறக்கிறாங்க. ஏன்னா பல பாவங்கள் பண்ணி அந்த பாவத்தோட பலனாக சூத்திர பெண்ணா பிறக்கிறாங்க. அந்த சூத்திர பெண்ணாக இருந்து அந்த சூத்திர அடிமை வேலைகளை தெளிவா செஞ்சு செத்து போனீங்கன்னா அதுக்கு அடுத்த பிறவியில நீங்க ஒரு வைசிய பெண்ணா பிறப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த தர்மங்களை கடைபிடிச்சு கடைசி வர நல்லா வாழ்ந்து அந்த அடிமை வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சீங்கன்னா அதுக்கடுத்த இதுல சத்திரிய பெண்ணா பிறப்பீங்க. அதை முடிஞ்சதுக்கப்புறம் சத்திரிய பெண்லேருந்து பார்ப்பன பெண்ணா பிறப்பீங்க. பார்ப்பன பெண்ணாக இருந்து அந்த காயத்ரி மாமி கொஞ்சம் நல்லா கேட்டுக்குங்க. நீங்க போன வாட்டி அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தீங்க. நீங்க ஒரு பார்ப்பன பெண்ணாக இருந்து பார்ப்பன தர்மத்திற்கு ஏற்ற மாதிரி எல்லா வேலையும் நல்லா செஞ்சீங்கன்னா சொர்க்கத்துக்கு போவீங்களான்னா போக மாட்டீங்க. நீங்க அப்பதான் வந்து ஒரு சூத்திர ஆணாக பிறப்பீங்க. சரிங்களா?
அப்புறம் அவர் வைசியா
வயசு ஆணாக போய் அதுக்கப்புறம் அவர் வந்து சத்திரிய ஆணாக பிறந்து அதுக்கப்புறம் பார்ப்பன ஆணாக பிறந்து அது பார்ப்பனராக பிறந்ததுக்கு அப்புறம் தான் செத்தா சொர்க்கத்துக்கு போக முடியுமே தவிர மற்றபடி எப்பவுமே நீங்க சொர்க்கத்துக்கு போக முடியாது.
சத்திரியா.